MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது உடல் நலம் பேணும் ஒரு ஆரோக்கிய குறிப்பில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். டீ காஃபி குடிப்பவர்கள் கவனத்துக்கு இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அது பற்றி இப்போது பார்க்கலாம். புதுடெல்லி. உணவுக்கு முன்பும் பின்பும் டீ காஃபி அருந்துவதை தவிர்க்குமாறு இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் அறிவுறுத்தியுள்ளது. அது பற்றி இப்போது பார்க்கலாம். இந்தியர்கள் அதிகம் விரும்பி அருந்தும் பானங்களில் டீ மற்றும் காஃபி முதலிடம் வகிக்கின்றன. வெயில், குளிர், மழை என எந்த பருவநிலையாக இருந்தாலும் இந்திய மக்களில் பெரும்பாலானோர் டீ காஃபி குடிப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். கடும் வெயில் காலத்திலும் கூட இந்தியாவில் டீ கடைகளில் கூட்டம் அதிகம் நிற்பதை பார்க்க முடியும். நிலைமை இப்படி இருக்க இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் அதன் கிளை அமைப்பான தேசிய ஊட்டச்சத்து நிறுவனத்துடன் இணைந்து இந்திய மக்களுக்கான உணவு வழிகாட்டுதல்களின் தொகுப்பை வெளியிட்டுள்ளது. அதில் டீ காஃபி குடிக்கும் அதிகம் டீ காஃபி குடிக்கும் பழக்கம் அளவாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டீ மற்றும் காஃபியில் கஃபின் கலந்திருப்பதால் அது மத்திய நரம்பு மண்டலத்தையும் மற்றும் உடலியல் சார்பு நிலையை தூண்டுகிறது என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் டீ காஃபியை முற்றிலுமாக தவிர்க்குமாறு அதில் குறிப்பிடப்படவில்லை. அவற்றில் கஃபின் கலந்திருப்பதால் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒரு நூற்றி ஐம்பது மில்லி காய்ச்சிய காஃபியில் எண்பது நூற்றி இருபது மில்லிகிராம் கஃபின் உள்ளது. இன்ஸ்டன்ட் காஃபியில் ஐம்பது முதல் எண்பத்தைந்து மில்லிகிராம் மற்றும் தேநீரில் முப்பது முதல் எண்பத்தைந்து மில்லிகிராம் கஃபின் உள்ளது. ஒரு நாளைக்கு முன்னூறு மில்லிகிராம் கஃபினுக்கு மேல் உட்கொள்வது உடல்நலத்துக்கு உகந்தது அல்ல என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதேபோல உணவு உட்கொள்வதற்கு ஒரு மணி நேரம் முன்னும் பின்னும் டீ காஃபி அருந்துவதை தவிர்க்குமாறும் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். இந்த பானங்களில் உள்ள டேனின் என்ற பொருள் உணவிலிருந்து நம் உடல் எடுத்துக்கொள்ளும் இரும்புச்சத்தின் அளவை குறைக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பால் கலக்காத தேநீர் குடிப்பது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி க கரோனரி தமனி நோய் மற்றும் வயிற்று புற்றுநோய் அபாயத்தை கட்டுப்படுத்துவதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அளவுக்கு அதிகமாக காப்பி குடிப்பது உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பு தொடர்பான சிக்கல்களுக்கு வழிவகுக்கலாம் என்று ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர்.
சரி நேயர்களே, மீண்டும் ஒரு பயனுள்ள ஒரு மருத்துவ குறிப்பில், ஆரோக்கிய குறிப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.